வணக்கம், ரவி ரங்கநாதன், பிசியோதெரபிஸ்ட், சென்னையிலிருந்து. இன்னைக்கு வலிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். வலிங்கிறது வந்துட்டு ரொம்ப இன்றியமையாத ஒரு உணர்வு. இந்த வலி நமக்கு என்ன சொல்லுதுன்னு, நம்ம உடம்புல ஏதோ ஒரு வேதனை ஒன்று ஏற்படுகிறது, ஏதோ ஒரு பாதிப்பு ஒன்று ஏற்படுகிறது. அந்த ரணத்தை நம்ம மூளைக்கு சொன்னால் நாம் அந்த இடத்த விட்டு வெளியில் நகர்றதோ இல்லை அதுக்கு என்ன ஆவணம் செய்யணுமோ அதை வந்து செய்யறதுக்காக ஆண்டவர் நமக்கு கொடுத்த விஷயம். இந்த வலி உணர்வு நமக்கு இல்லை அப்படின்னு சொன்னால், நம்ம கை அடிபடுது அப்படின்னு சொன்னால் நம்மளால் வந்துட்டு அதை உணர முடியலன்னு சொன்னால் அது அடிபட்டுட்டே இருக்கும், பெரிய புண்ணாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால வலி அவசியம். அதே மாதிரி வலிகள் பல விதமாக பர்சீவ் செய்யும். நம்ம மூளை எப்படி அதை உணருது அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு ஒருத்தருக்கும் மாறுபடுது. இப்போ எங்கள் வாத்தியார் ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லுவார். ஒருத்தவங்க கையே வெட்டி இருந்தாங்கன்னா அந்த கையை ஒரு ரவுடி அவர் வெட்டின கையை அவர் கையில் தூக்கிண்டு வந்து எனக்கு இதை ஒட்டி கொடுங்க, நான் போய் அவனை வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ கையை வெட்டி இருந்தால் வந்து ஒரு பெரிய வலி இருந்திருக்கணும். ஆனால் இவங்களோட பர்செப்ஷன், அவங்க எப்படி அதை உணர்ந்தாங்கன்னா, அவங்களோட கவனம் வேற எதுலேயோ இருக்கும் பொழுது இவங்களுக்கு இந்த வலி பெருசாக தெரியல. ஒரு சிலவங்க சுண்டு விரல்ல சின்னதாக ஆணி குத்துச்சுன்னா கூட வந்துட்டு அவங்க அதை அப்படியே வச்சுட்டு அன்னைக்கு பொழுது அன்னைக்கு இருந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வலிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபடும். ஒருத்தவங்க நிறைய அதை டாலரேட் பண்ணுறவங்களா இருப்பாங்க, ஒரு சிலவங்களுக்கு வந்துட்டு அது கொஞ்சம் வலி இருந்தால் கூட ரொம்ப பூதாகரமாக தெரியும். ஸோ ஒருத்தரோட என்னோட வலியும் உங்களோட வலியும் ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு சொன்னால் இருக்காது. வலி ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபடும். வலிக்காக பலர் பல விதமாக ரியாக்ட் பண்ணுறாங்க. இப்போ வலி கொஞ்சம் அதிகமாக இருக்குது, நான் வந்து வைத்தியத்துக்கு என்கிட்ட வராங்க, நான் வந்து கையை தூக்கி பார்க்கணும், நான் கையை தூக்கி பார்க்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கையை தொடும்போது அப்படின்வாங்க. இது அவங்க அந்த வலியை பார்த்து நிறைய பயந்து சென்சிடைஸ் ஆகிருக்கிறாங்க. ஸோ அவங்க அந்த வலி மறுபடியும் வந்துடுமோ, நிறைய நேரத்தில் நான் அந்த வலியை கொடுத்துருக்க மாட்டேன், ஆனால் அந்த நான் கையை நகர்த்துறதுக்கு முன்னாடியே வந்து அவங்க அதுக்கு ரியாக்ட் கொடுப்பாங்க. ஸோ அந்த உணர்வும் இது மனம் சம்பந்தப்பட்டது. அந்த வலியை ஒரு வாட்டி பார்த்துட்டாங்க, மறுபடியும் அந்த வலியை நான் சந்திக்க நேரிடுமோ, எப்படி சமாளிக்க போறேன் அப்படிங்கிற அந்த பயத்தில் அதுவே உடம்ப வந்துட்டு டைட் ஆக்கிடும். அந்த மாதிரி டைட் ஆச்சுன்னாலே வந்து வலி வந்து அதிகமாகும். ஸோ அந்த இது வந்து வலியோட சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட். அதுக்கப்புறமா ஸ்ட்ரெஸ். இந்த என்விரான்மெண்ட் நம்ம மூளை எப்படி வலியை பதிவு செய்யுது அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு ஒரு ஏதோ ஒரு வேலை ஒன்று பண்ணுச்சு, பண்ணும்போது ஒரு வலி வந்தது, இந்த ஸ்டிமுலை மூளைக்கு வந்தபோது மூளை அரை நெருப்புல கை வச்சா சுடும், இல்லை முள்ளு மேலே கால் பதிச்சா வந்துட்டு வலிக்கும் அப்படின்றத மூளை புரிஞ்சிக்கிச்சு. அடுத்த வாட்டி முள்ளை எதிர்க்க பார்க்கும்போதே இது என்ன பண்ணும், இது வலிக்கும் அப்படிங்கிறத முன்னாடியே சொல்லும், வலிக்கிறதுக்கு முன்னாடியே. ஸோ இந்த வலிக்கும் பார்ட்டை தான் நிறைய பேர் வந்துட்டு முழுசா அதுலேயே நின்றுடுறாங்க. ஸோ நம்ம என்விரான்மெண்ட்ல என்னென்ன இன்ஃபர்மேஷன் வருதுங்கிறத வச்சு மூளை கணிச்சிக்குது.
ஸோ இதையெல்லாம் நல்ல புரிதல் இருந்தால் தான் ஒரு ஃபிசியோதெரபிஸ்டால் வந்துட்டு நம்ம கிளையண்ட்டுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத உணர்ந்து அதுக்கு எப்படி வைத்தியம் பண்ணணும், இந்த வலிக்கு காரணங்கள் என்ன அப்படிங்கிறத. எல்லா வலியும் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் டீல் பண்ண முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன்னா இப்போ தசை சம்மந்தப்பட்ட, மூட்டு சம்மந்தப்பட்ட, நரம்பு சம்மந்தப்பட்ட வலிகளுக்கு வந்துட்டு நிறைய வலிகளுக்கு ஃபிசியோதெரபிஸ்ட் உதவி செய்ய முடியும். அதே சமயத்தில் ஒரு சில உள்ள இப்போ வயிற்று வலின்னு உள்ள ஒரு பிரச்சனையோட ஒருத்தவங்க வராங்கன்னு சொன்னால் அதுக்கு ஃபிசியோதெரபிஸ்ட் ஒன்று வைத்தியம் பண்ண முடியுமா? முடியாது. இவங்க அந்த வலி என்னுடையது இல்லை அப்படின்னு ரெட் ஃபிளாக் ரைஸ் பண்ணி இதை வந்து எந்த டாக்டர் கிட்ட போனால் சரியாக வரும் அப்படிங்கிறத கைடு பண்ணுறது ஒரு ஃபிசியோதெரபிஸ்டால முடியும். வலியில் ரெண்டு வலி இருக்குது. அதாவது அக்யூட் pain சொல்லுவோம், க்ரானிக் pain சொல்லுவோம். அக்யூட் pain ன்றது வந்துட்டு இப்போ திடீர்னு வந்த வலி, ஒரு கொஞ்ச நாளைக்கு இருக்கும், அப் டு ஒரு 4 வாரம் வரைக்கும் இருக்கிற வலி வந்துட்டு இந்த அக்யூட் pain இல் வச்சுக்கிறோம். இல்லை 4 வாரத்துக்கு மேலும் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் இதை க்ரானிக் pain, ரொம்ப நாளாக நாள்பட்ட வலி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த வலிக்கும் அந்த வலிக்கும் வித்தியாசங்கள் நிறைய. அதாவது இப்போ ஒரு சின்னதாக ஒரு அடிபட்டுச்சு, அது ஆறுறதுக்கு உண்டான தேவையான நேரம் ஒன்று தேவைப்படும். அதுதான் வந்துட்டு அக்யூட் pain உக்கு உண்டான அந்த 4 வீக் விண்டோ. ஸோ அந்த வலியே ரொம்ப நாள் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் மெனி டைம்ஸ் என்ன ஆகும், அந்த வலியோட காரணம் முடிஞ்சு போயிருக்கும். ஆனாலும் இவங்க அந்த வலி வந்ததுனால இவங்க தன்னுடைய உடம்ப வந்துட்டு மாற்றிட்டே போயிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மாற்றிட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொன்னால் அது நாள்பட்ட வலியாக மாறிவிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் எப்படின்னு விளக்கி சொல்கிறேன். இப்போ ஒரு கணுக்காலில் குதிக்காலில் வந்துட்டு ஒரு வலி ஒருத்தருக்கு வந்ததுன்னு வச்சுக்கோங்க. இவங்க அந்த வலி முதல்ல வரும்போது அதுக்கு ஒரு மாத்திரையை போட்டாங்க. மாத்திரையை போட்டாலும் வலி குறைஞ்சிடுச்சு, இவங்க நடந்துகிட்டு இருந்தாங்க. அந்த மாத்திரையோட வேல்யூ குறைய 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 அந்த வலி லேசாக தலையை தூக்கும் பாருங்க. அந்த மாதிரி தூக்கும்போது இவங்க நடக்கும்போது என்ன பண்ணுவாங்க, அந்த வலி வருதுங்கிறதுனால குதிக்கால் லேசாக கொஞ்சம் உயர்த்தி வச்சு நடந்திருப்பாங்க. இந்த குதிக்கால் உயர்த்தி வச்சு நடக்கிறது கொஞ்ச நாளைக்கு அப்புறமா வந்துட்டு அந்த குதிக்காலுக்கு பின்னாடி இருக்கிற தசை டைட்டாயினே வந்திருக்கும். அந்த குதிக்கால் டைட்டாகி வரும்போது வந்துட்டு முட்டி கொஞ்சம் மடங்க ஆரம்பிக்கும். முட்டி கொஞ்சம் மடங்கும் போது இடுப்பு கொஞ்சம் மடங்க ஆரம்பிக்கும். இடுப்பு கொஞ்சம் மடங்கும் போது நடுமுதுகு மடங்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு செயினாக வந்துட்டு ஒரு மேல் அடாப்டேஷன் சொல்லுவோம். அவங்க அதுக்கேற்ற மாதிரி தன்னுடைய உடம்பை மாற்றிக்கிட்டே வராங்க ஓவர் பீரியட் ஆஃப் டைம். அது நாளாக நாளாக அதுவே ஒரு கெட்ட பழக்கமாக மாறி அந்த பழக்கம் அவங்களுக்கு இருக்குதுன்னே அவங்களுக்கு தெரியாமல் அவங்க நடந்துகிட்டு இருப்பாங்க. எங்கிட்ட நிறைய பேர் வரும்போது வலிக்குதுன்னு வருவாங்க, நல்லா நடந்திருப்பாங்க. ஆனால் டெஸ்ட்டுன்னு பண்ண போனோம்னா வலது காலுக்கும் இடது காலுக்கும் ஒரு வித்தியாசம், பெரிய வித்தியாசமே இருக்கும். வலுவில் வித்தியாசம் இருக்கும். அது எவ்வளோ தாங்க முடியுது, அந்த ஸ்திரத்தன்மை. கால் ஒரு காலில் நின்னா உடம்பு ஆடாமல் நிற்குதான்னு சொன்னால் ஆட்டமாக ஆடிக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி மாற்றங்கள் நமக்கு ஏற்பட்டு போகுது. அந்த மாதிரி ஆகும் பொழுது அது க்ரானிக் pain உக்கு மாறிடுது. இப்போ என்ன ஆகுது, வலியோட காரணம் போயிடுச்சு, ஆனால் இவங்க புதுசாக கற்றுட்டாங்க பாருங்க, அந்த பழக்கங்கள் அவங்களுக்கு நின்று போச்சு, அதனால் அந்த வலி இருந்துக்கிட்டே இருக்கும். நாம் ஃபிசியோதெரபிஸ்டாக இப்போது எப்படி அதை பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அந்த காரணங்கள் இன்னும் இருக்குதா, இல்லை இந்த காரணத்துக்கு அப்புறமா வந்த செகண்டரி எஃபெக்ட்ஸ் இன்னும் இருக்குதா, அது அந்த மேலடாப்டேஷன்ஸ் இருக்குது, பழக்கங்கள் மட்டும்தான் இருக்குதுன்னு அந்த பழக்கங்களையெல்லாம் நம்ம சரி பண்ணி நார்மல் அலைன்மெண்ட்டுக்கு கொண்டாந்தாலே வந்துட்டு இவங்க சரியாகி போவதற்கு வாய்ப்புகள் அதிகம். வலியை பற்றி நிறைய பேசினோம். ஆனால் இந்த வலியை எப்படியெல்லாம் நாம் அட்ரஸ் பண்ணலாம், நாம் வந்து சின்ன சின்ன வலிகளை இக்னோர் பண்ணலாமா அப்படின்னு சொன்னால், ஒரு நாளைக்கு வலி வந்தது, சின்னதாக வருது, உங்களுடைய வாழ்க்கை தரத்தை எதுவும் அது பாதிக்கலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் டாலரேட் பண்ணிட்டு அதுலேருந்து வெளியில் வர்றது. நேச்சருக்கு நாம் டைம் கொடுக்குறோம், ஹீல் ஆகிறதுக்கு கொடுத்தா போதும். நிறைய நேரம் கொஞ்சம் வலி அதிகமாக இருக்குதுன்னா அந்த பகுதியை ரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அதுவும் நல்ல முறை. இல்லை ரொம்ப வலி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் சின்ன இடங்களாக இருந்ததுன்னா ஐஸ் வைக்க முடியுமா, அதுவும் வந்துட்டு நல்ல முறை. இப்போ திடீர்னு ஏதோ ஒன்று பண்ணோம், பண்ணதுக்கு அப்புறமா வலி வருது, ஐஸ் வைக்கிறது உதவியாக இருக்கலாம். இப்போது இது எல்லாமே இல்லாமல் இந்த வலி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, என்னால் அதை தாங்க முடியல அப்படின்னு சொன்னால் அதை தயவு செய்து மாத்திரை மருந்துகள் போட்டு மறைக்காதீங்க. மறைக்கிறது நல்ல பழக்கம் கிடையாது. ஏன்னா நாம் காரணத்தை எடுக்கலை, அந்த பிரச்சனையை தற்காலிகமாக மறைச்சி வச்சிருக்கிறோம், அது நல்ல பழக்கம் கிடையாது. காரணம் தெரியாமல் நம்ம மூடி வைக்கிறோம்னு சொன்னால் வலி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு ஏதோ ஒரு பிரச்சனையை சொல்லுது, உள்ளே இருக்கிற பிரச்சனையை தெரியாமலே வந்து நம்ம அதை மூடி வைக்கிறது நல்லது கிடையாது. அது பெருசாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அது என்னதுன்றதை கண்டுபிடிக்கணும். ஒரு வலி அதிகமாகுது அப்படின்னு சொன்னால் பிசியோதெரபிஸ்ட் கிட்ட நேரடியாக போகலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அளவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொன்னால் ஒரு மருத்துவர் அணுகி அதுக்கப்புறமா அது physiotherapy சம்மந்தமானதாக இருந்தால் அவங்க உங்களை ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கு அனுப்புவாங்க. இதே physiotherapist கிட்ட நீங்கள் போனாலும் வந்துட்டு அது physiotherapy சம்மந்தப்பட்ட வலியாக இல்லை அப்படின்னு சொன்னால் physiotherapist என்ன பண்ணுவாங்க, டாக்டருங்கிட்ட எந்த டாக்டர்கிட்ட போனால் அது சரியாக வரும், எந்த ரெட் ஃபிளாக் ரைஸ் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி அவங்கள அந்த இடத்துக்கு அனுப்ப முடியும். அதனால் வலிகளை இக்னோர் பண்ணாதீங்க, அது நல்ல விஷயம், அது இருக்கணும், மறைக்காதீங்க. அதே சமயத்தில் வந்து சின்ன வலிகள் பெரிய வலிகள், சின்னதை வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்து பாருங்கள், நேச்சர் தன்னால் பண்ணுதானே. இல்லை அப்படின்னு சொன்னால் அதுக்கு நிவாரணம் தேடுவது அவசியம். ஏன்னா நிவாரணம் தேடாமல் நீங்கள் ஒரு புது பழக்கம் அதுக்கேற்ற மாதிரி வந்து மாற்றி நடக்கிறதோ இல்லை மாற்றி உடம்பை சாய்ச்சிக்கிறதோ அந்த மாதிரி பண்ணால் அது நம்மளுக்கு வெறும் ஒரு இடத்துல இருந்த வலியை வந்து நம்ம பல இடங்களுக்கு மாற்றி விட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதுவும் நல்லது கிடையாது. ஸோ ஒரு ஃபைன் பேலன்ஸ் இருக்கணும். தேர்ந்த ஃபிசியோதெரபிஸ்ட்டை கண்டுபிடிங்க, என்னென்ன உதவிகள் அவங்க செய்கிறாங்கன்றதை பாருங்கள். நல்ல physiotherapist உங்களுக்கு செமையாக உதவி செய்ய முடியும். நன்றி.